ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாகவே உன்னுடைய துணை என்னுடைய நடவடிக்கை கண்டு குழம்பி நின்று கொண்டிருக்கின்றாள். சந்தேகம் நியாயமானதாக இருக்கும் பட்சத்தில் இன்று இந்த varahi உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நாம் சந்தேகித்தது சரிதானா? இவர்கள் நடவடிக்கைகள் மாறி இருந்தது என்று நாம் நினைப்பது உண்மைதானா? உண்மையில் நம் வாழ்க்கை துணை எப்பொழுதும் நம் பாசம் இல்லையா என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? உன் varahi எதையும் சொல்லி முடிப்பதற்கு முன்பாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. என்ன சொல்ல நினைக்கின்றாள், எந்த விஷயத்தை நம்மிடத்தில் சொல்ல முயற்சி செய்கிறாள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. இந்த விஷயம் இன்று மட்டுமல்ல, எந்த விஷயமாக இருந்தாலும் உன் varahi சொல்ல நினைப்பது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கு ஒரு பதில் கிடைத்துவிடும். தேவையில்லாத குழப்பங்கள் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். இந்த வாழ்க்கையை பற்றி பயம் எப்பொழுதும் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் மற்ற மனிதர்களின் வாழ்க்கையை பார்க்கும்பொழுது உனக்கு உன் வாழ்க்கை அதே போல் ஆகிவிடுமோ, ஒவ்வொருவரும் வாழ்க்கை துணை பிரிந்து இருப்பது போல நம் வாழ்க்கையும் மாறிவிடுமோ என்று நீ பயந்து கொண்டே இருக்கின்றாய். உண்மையாகவே மற்றவர்கள் போல நம் வாழ்க்கை மாறும் என்று நினைப்பதை விட அவர்கள் போல நம் வாழ்க்கை எப்பொழுதும் இருந்து விடாது என்று நீ எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் என்ன செய்வது, உன்னுடைய பயம் உனக்கல்லவா என்ற இந்த விஷயத்தை எல்லாம் தெளிவாக கேட்டு உனக்குள் இருக்கின்ற இந்த பயம் நியாயமானது தானா, உண்மையாகவே இத்தனை காலம் உன்னை பயந்து பயந்து வாழ்ந்தது சரிதானா என்பதை தெரிந்து கொள். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். யாருடைய குணங்களும் எப்படி வேண்டுமானாலும் விரும்பலாம். இது உனக்கு நன்றாகவே புரிந்துவிட்டது. ஏனென்றால் நல்லவர்கள் என்றும் நினைத்தவர்கள் எல்லாம் இன்று ஏமாற்றக்கூடியவர்கள். உனக்கு துணை புரிந்து செல்வது இங்கு வேடிக்கையாகவே விட்டது. தன்னுடைய துணை அவர்களுக்கு எவ்வளவுதான் உண்மையாக இருந்தாலுமே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர்கள் பிரிந்து செல்வது வேடிக்கையாகிவிட்டது என்று நீ உன்னுடைய சிந்தனைக்குள் வைத்திருக்கிறாய். இந்த சந்தேகம் நியாயமானதுதானா இல்லையா என்ற என் குழந்தை எல்லா நேரத்திலும் உன்னுடைய துணை நடவடிக்கைகளுக்கு உனக்கும் மாற்றங்கள் தெரிந்ததா, அல்லது ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட சில நேரங்களில் மட்டும்தான் அவர்கள் உனக்கு மாற்றங்கள் தெரிந்ததா என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் தவறு செய்தவர்களின் மீது ஒரு குற்றத்தை நாம் சுமத்தக்கூடாது. உன் மீது அப்படி ஒரு குற்றத்தை சுமத்தினால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதே போலதான் எல்லோருக்கும் உணர்ச்சிகள் என்ற ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய உணர்வுகளுக்கு சரியான மதிப்பு கிடைக்கவில்லை என்றால் நீ ஐயோ அம்மா என்று கூச்சல் போடுகிறாய் அல்லவா, அது போலத்தான் இருக்கும் என்று சிந்தித்துவிடு. உண்மையாகவே அவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொண்ட விதம் எல்லா நேரங்களிலும் இப்படி இருந்ததா, உன்னிடத்தில் அன்பாகவே அவர்கள் நடந்து கொள்ளவில்லையா என்று சற்று சிந்தித்து பார்த்துவிட்டு அதன் பிறகு அவர்களின் நடவடிக்கைகளை நீ ஆராய்ச்சி செய்ய வேண்டும். கண்டவற்றை நீ உன் துணை நடவடிக்கைகளிலிருந்து மாற்றம் உண்மை.
உன் துணை நடந்து கொண்ட விதம் சற்று வித்தியாசமாகத்தான் இருந்தது. அதற்கு பின்னால் இருந்த விஷயம் நீ காரணம் கிடையாது, நீ சந்தேகித்த காரணமும் கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய துணைக்கு வாழ்க்கையில் மீது இருக்கின்ற பயம் அதிகரித்து விட்டது. எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரித்து விட்டது. ஆளுக்கான கேள்விகள் கிடையாது, இருவருக்கும் பொதுவானது. கேட்டுக்கொண்டிருப்பது ஆணாக இருந்தால் நான் சொல்கின்ற துணை உன்னுடைய மனைவியை பற்றி கேட்டுக்கொண்டிருப்பது, பெண்ணாக இருந்தால் நான் சொல்கின்ற உன்னுடைய கணவனை பற்றியது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வேலைக்கு போகின்றார்கள் என்று சொன்னவுடன் ஆண்களைத்தான் சொல்கின்றேன் என்று நீ நினைத்து விடக்கூடாது. எல்லோருக்குமே இங்கு சமமான வேலை செய்கின்றார்கள், எல்லோருமே இங்கு சமமாக செல்கின்றார்கள், கஷ்டங்களை பங்கெடுத்துக் கொள்கின்றார்கள். அப்படி இருக்கும்பொழுது பிரச்சனைகள் என்ற ஒன்று வருகிறது, எதிர்காலத்தை பற்றிய பயம் வருகிறது என்றால் இரண்டு பேருக்குமே அது பொதுவானது தானே. என் குழந்தையே, இதெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது அவர்களின் நடவடிக்கைகள் ஏற்பட்டிருக்க மாற்றங்கள், எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கத்தான் வந்திருக்கும் பொழுது அவர்களின் தேடல்கள் வாழ்க்கையில் அதிகமாகிவிட்டது, போராட்டங்கள் அதிகமாகிவிட்டது. நாம் போட வேண்டும், நமக்காகவே ஆடை வேண்டும், நம்மோடு வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். இந்த வாழ்க்கை அவர்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்த பொழுது நீ உறுதுணையாக இருந்திருக்கிறாய். உனக்கு அவர்கள் துணையாகவும் இருந்து உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தன்னால் அத்தனை உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சில பிரச்சனைகள் அவருக்கு வரும்பொழுது, இந்த வாழ்க்கை தாங்க முடியாத சோதனைகளை அவர்களுக்கு வரும்பொழுது அதை சமாளிக்க முடியாமல் அவர்கள் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் என்று இருக்கின்ற உண்மை. அதை யாரிடமும் காண்பிப்பது, எப்படி காண்பிப்பது என்று தெரியாமல் தனக்கு உரிமை உள்ளவர் ஜீவன் தன்னுடைய துணை மட்டும்தான். பெற்றோர்களுக்காக இருந்தாலும் ஒரு அளவுக்கு மீறி எதையும் பேசிவிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் தவறாக எண்ணி விடுவார்கள். ஆனால் உன்னை எளிதாக சமாதானப்படுத்தி விடலாம், உன்னிடத்தில் எந்த விஷயத்தையும் சொல்லிவிடலாம், சொல்லி புரிய வைத்து விடலாம் என்பதுதான் அவர்களுக்குள் இருக்கின்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கையினால் தான் அவர்கள் செய்கின்ற விஷயங்களில் வெளியில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் மனதுக்குள் இருக்கின்ற கவலைகளையும் உன்னிடத்தில் காண்பிக்கின்றார்கள். அதை சொல்ல தெரியாமல் அவர்கள் நடவடிக்கைகளை வித்தியாசமாக காண்பிக்கின்றார்கள். என் குழந்தையே, அக்கம் பக்கம் நடவடிக்கையின் விஷயங்கள் எல்லாம் பார்த்து இவர்கள் நம்மை விட்டு சென்று விடுவார்களோ, நாம் மீது இவர்களுக்கு விருப்பம் இல்லையோ என்பது போன்ற எண்ணங்கள் உருவாகி விடுகின்றது. இப்பொழுது உன் varahi நான் சொல்லும்பொழுது உனக்கு புரிகின்றதா? உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளினால்தான் அவர்கள் முகம் மாறி இருக்கிறது, அவர்களின் நடவடிக்கைகளில் வித்தியாசமாக இருக்கிறது. இதையெல்லாம் புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கை மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக அதிகரித்துவிடும். தேவையில்லாத காரணம் இல்லாமல் உன் துணையை மீது எப்போதும் நீ பழி போடாதே. ஒருவேளை உன் varahi சொல்வது உண்மையோ இல்லையோ, நம்முடைய துணை அப்படி நடந்து கொள்ளவில்லையோ என்று நீ நினைப்பாய். அப்படியானால் என் குழந்தை உண்மையாகவே அவர்களிடம் நடவடிக்கை வேறு விதமாக இருக்கும். நான் சொன்னது உனக்கு புரிந்திருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையோடு இது ஒத்து போயிருக்கும். நீயும் ஒப்புக்கொண்டிருப்பாய். ஒருவேளை உன் துணை பொறுப்பில்லாமல் சுற்றி இருந்தாலும், எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்திருந்தாலும் அவர்களுடன் வேறு எங்கோ சென்று விட்டது என்று தான் அர்த்தம். குடும்பத்தில் மீது பொறுப்பு கொண்டு குடும்பத்தின் மீது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓடி அலைகின்றார்களே, ஒரு நாளும் இது போன்ற சந்தேகப்படக்கூடாது என்று தான் உன் varahi நான் சொல்கின்றேன். பொறுப்பில்லாமல் சுற்றி திரும்பவர்களை பற்றி நான் பேச வரவில்லை என் குழந்தை. ஆனால் கவலைப்படாதே, உன் வாழ்க்கை எப்பொழுதும் அழகாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அவர்களின் உண்மையான அன்பிற்கு இனி சத்தியமாக மாறி இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. இந்த varahi உன்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. உன் துணை உன்னோடு இருந்து கொண்டே இருப்பார். அவர்களை பற்றி ஒருபோதும் நீ சந்தேகப்படக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் உனக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டவர் என்பதனை எப்போதும் இந்த varahiயின் ஆசீர்வாதங்கள் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். நீ மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கை துணையை நம்பி இரு. அவர்கள் உன்னை எப்பொழுதும் கைவிட்டு சென்று விட மாட்டார்கள். ஆகையால் எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானவற்றை நான் செய்து தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நம்பு. கண்டிப்பாக நிச்சயமாக நான் உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.